Hi hello friends, welcome back to From Bump to Baby channel. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, குழந்தை என் குழந்தை ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன ரீசனே தெரியலை, எதுக்கு அழுகுறாங்க, ஏன் அழுகுறாங்கன்னே தெரியல. அதாவது பிறந்த குழந்தை, ஐ மீன் ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே ரொம்பவே குழந்தைங்க அழுவாங்க, என்ன ரீசனே கண்டிப்பாக தெரியாது. ஓகே, எக்ஸ்ட்ரீமாக அழுகுறாங்க அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா சீரழிச்சுன்னு சொல்லுவாங்க. சீரழிச்சு மீன்ஸ் இப்போ நிறையா குழந்தைங்க வந்து அன்கண்ட்ரோலே இல்லாமல் பாத்ரூம் போவாங்க, இல்லைன்னா வந்து ஒரே மாதிரி வாமிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ இதனால என்ன சொல்லலாம் அப்படின்னா சீர் அடிச்சுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா உரம் விழுந்துன்னு சொல்லுவாங்க. உரம் விழுந்துச்சு மீன்ஸ் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, உள்ளுக்குள்ளே குழந்தையோட பாடி, இன்னர் பாடிக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா தசை பிடிப்புன்னு ஏற்படும். ஓகேங்களா? தசை சு பிடிச்சுக்கிடும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அது ஏற்படுறதுனால தான் நம்ம என்ன ஆகுது அப்படின்னா உரம் விழுந்துன்னு சொல்கிறோம். ஓகேங்க. ஓகே, இதில் எது உரம் விழுந்துருச்சு எது சீரடிச்சுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டிங்கன்னா நம்ம வீடியோக்களை பார்க்கலாம் ஃபுல்லாக. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பெரிய மெத்தட்னே சொல்லலாம். முக்கியமான விஷயம், குழந்தைங்க வந்து எதுக்கு அழுகுறாங்க அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அது முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? நம்ம வந்து எதுக்கு அழுகுதுன்னே தெரியாமல் எடுத்து எடுத்து வந்து நம்ம வந்து ஃபீட் பண்ணக்கூடாது, தாய்ப்பால் கொடுக்கக்கூடாது. என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு டாக்டர்கிட்ட போய் நம்ம காணிக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம என்னன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். சீரடிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுனா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குழந்தை வந்து எப்போவுமே பால் கக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? வாமிட் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் கொடுத்த பாலை, தாய்ப்பாலோ ஆர்எல்ஸ் வேறு எதைங்களும் நீங்கள் கொடுக்குற அந்த லாக்டோஜன் மில்க், எதுன்னு எந்த மில்க்னாலுமே, பசும்பால் மில்க் எது கொடுத்தாலுமே குழந்தை வந்து இத்தனை நாள் கக்கவே மாட்டாங்க. ஏன்னா லைட் லைட்டாக கக்குவாங்க. பட் இப்போ எக்ஸ்ட்ரீமாக கக்குறாங்க, எதுக்கு எடுத்தாலும் கக்குறாங்க, ஒரே அழுதுகிட்டே இருக்காங்க, இல்லைன்னா லூஸ் மோஷனாக வந்து பாத்ரூம் போய்கிட்டே இருக்குது அப்படின்னா ஸ்ட்ராங்காக சொல்லலாம் சீர் அடிச்சுன்னு சொல்லுவாங்க. சீர் அடிச்சுன்னு மீன்ஸ் என்னதுன்னா, இப்போ இப்போது உங்கள் குழந்தைய வந்து ஒருத்தவங்க வந்து பார்க்க வராங்க வீட்டுக்கு. ஓகேங்களா? ஹாஸ்பிட்டலுக்கோ வீட்டுக்கோ எங்கேனாலுமே. அப்படி வரும்போது அவங்க ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க, சம்திங் யாராக இருக்காரும் அவங்க ரிலேஷனில் இருந்துட்டு ஒரு குளிக்காமல் அப்படியே வராங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அர்ஜென்ட்டாக பார்க்க வரணும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இருந்து சில பேர் வரவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி யாரும் இருக்காதீங்க. நீங்கள் பண்ணுற தப்புனால குழந்தைக்கு வந்து அஃபெக்ட் ஆகுது. ஓகேங்களா? எப்போதுமே வந்து அம்மா அப்பாவே என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, குழந்தைய ஹேண்டில் பண்ணும்போது ஹைஜீனாக வந்து பார்த்துக்கோங்க உங்களை. ஓகேங்களா? எப்போதுமே குழந்தை வந்து சுத்தமாக இருந்தால் மட்டுமே தான் நீங்கள் தூக்கணும், இல்லைன்னா வந்து தொடாதீங்க. வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களை தொட சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் வந்து குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வந்து குழந்தைய தூக்குங்க. ஓகேங்களா? இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு அப்புறம் வந்து குழந்தைக்காச்சும் இப்படி லூஸ் மோஷன் ஆகும்போது எல்லாம் வாமிட் பண்ணும்போது நம்ம இப்போ ஃபீல் பண்ணுவோம். ஓகேங்களா? யார் ஹெல்த் வீட்டுக்கு வந்தாலுமே சுத்தமாக வந்து குழந்தைய பார்க்க வாங்க. ஏன்னா குழந்தையோட ஹெல்த் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். வேற ஒரு ரீசன் என்ன ஆகும் அப்படின்னா, சீரடிக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து இது வந்து முன்னாடி வந்து ப்ரூஃப் பண்ண ஒரு விஷயம்தான். இப்போது வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க இதெல்லாம் உண்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய விஷயம் வந்துட்டு நடக்குது இந்த விஷயம், இந்த மாதிரி தப்பு பண்ணுறதுனால குழந்தைக்கு வந்து அஃபெக்ட் ஆகுது, ஓகேங்களா? இப்போ நம்ம யாராவது பீரியட்ஸ் ஆகிட்டோம், மென்சஸ் ஆகிட்டோம் அப்படின்னா, லேடிஸ் வந்து சொல்கிறேன், ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா அவங்கள குளிச்சுட்டு அந்த ஹீட்டோடு தூக்கக்கூடாது, ஓகேங்களா? நல்லா குளிச்சுட்டு நல்லா டீ நல்லா நீட்டாக அவங்க பாடியை வச்சுட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த குழந்தைய வந்து தூக்கணும். நீங்கள் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உடனே வந்து தூக்கக்கூடாது. ஒரு சில பேர் வந்து பீரியட்ஸ் ஆகிட்டா உடனே தூக்குவாங்க, தூக்கக்கூடாது, ஓகேங்களா? அதுக்கு தான் அம்மாட்ட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பீரியட்ஸ் ஆன உடனே மில்க் கொடுத்துட்டு அப்புறம் குளிச்சுட்டு வந்து கொடுக்க சொல்லுவாங்க. Because வந்து குழந்தை வந்து அம்மாட்ட வந்து பழகணுன்றதுக்காக வேண்டி, ஓகேங்களா? பட் வந்து அதே மாதிரி மற்றவங்ககிட்ட இருக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் அம்மாவோட அந்த அரவணைப்பு வேற, மற்றவங்களுடைய அந்த பாடியோட இருக்க ஹீட் எல்லாமே வேற, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பாடி நல்லா கூல் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து குழந்தை தூக்கணும். அந்த ஹீட் வந்து பாடியில் அந்த குழந்தையோட பாடியில் படும்போது அவங்களுக்கு வந்து தேவையில்லாத விஷயங்கள் வந்து பாடியில் வந்து நடக்கும் குழந்தைங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ வந்து எப்போதுமே வந்து உங்கள் உடம்ப வந்து நீட்டாக சுத்தமாக வச்சுட்டு அப்புறம் வந்து குழந்தைய தூக்குங்க. ஓகே, சீரடிச்சது முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உரம் விழுந்ததுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த உரம் விழுந்தது அப்படின்னா என்ன சொல்றது அப்படின்னா, குழந்தை சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் குழந்தைங்களுக்கு பாடிக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா தசை பிடிக்கிற ஒரு விஷயம் தான் அந்த உரம் விழுந்துன்னு சொல்லுவோம். இது என்னதுன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகிட்ட எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மில்க் கொடுத்தாலும் அழுவும், அப்புறம் வந்து தலையில லைட்டாக அந்த உச்சிக்குள்ளே எண்ணெய் வைப்பாங்க, ஆயில் வைப்பாங்க, ஓகேங்களா? அப்படி வச்சாலும் அழுகுறாங்க. இல்லைன்னா தொப்புல ஆயில் வச்சாலும் அழுகுறாங்க. இல்லைன்னா வந்து என்ன சொல்றது, வெளியே நடந்து காமிச்சாலும் அழுகுறாங்க. உட்காந்து ஏதாச்சும் வேற ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து நிறையா டூல்ஸ்லாம் வச்சு, அதாவது குழந்தைங்க ப்ளே பண்ணுற டாய்ஸ் வச்சு நம்ம வந்து விளாண்டா அது வச்சா அழுகுறாங்க. சொல்கிறாங்க, எது பண்ணாலும் அழுகுறாங்கன்னா நீங்கள் என்ன ஒரே விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா, உரம் வந்து செக் பண்ணுறதுக்காக வேண்டி சொல்கிறேன் நான். அவங்க காதில் இந்த பிளேஸில், ஓகேங்களா, இந்த பிளேஸில் லைட்டாக வந்து அழுத்தி கொடுங்க, ஓகேங்களா? அழுத்துறது மீன்ஸ் லைட்டாக இப்போ ஒரு கம்மல் போட போகிறீங்க அப்படின்னா லைட்டாக அழுத்தி பிடிப்பீங்கல்ல, ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக அழுகுறாங்க, அதை தொடும்போது ரொம்ப அழுகுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சலாம் உரம் விழுந்துன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இது வந்து ஒரு மெயினான ஒரு டிப்ஸ் சொல்லலாம், ஓகேங்களா? ஏன்னா இது வந்து பண்ட ப பழங்காலத்தில் ஃபாலோ பண்ண மெத்தடு தான் இந்த உரம் விழுந்த மெத்தடு. இந்த பிளேஸில் நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழுவாங்க. அப்படி அழுதுட்டாங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு உரம் விழுந்துட்டு நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி டாக்டர்கிட்ட போய் சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இல்லை அப்படி பண்ணியுமே வந்து அவங்க எப்பயும் போல தான் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்களே வந்து சொல்லிடுவாங்க உங்கள் குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வீட்டில் வச்சு கண்டுபிடிக்கிற ஒரு உங்களுக்கு இதே மாதிரி நிறையா தகவல்கள் உங்களுக்கு வேணும் தெரியணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே தான் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்புறம் இந்த மாதிரி குழந்தை பற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தெரிஞ்சுக்குவாங்கல்ல. ஸோ அதுக்காக லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.